வணக்கம் சொந்தங்களே, welcome to ElakiyaArun channel. தஞ்சாவூரில் வீடியோ வந்து சரியாக போட முடியல. ஒன்றும் இல்லை, திருப்பதி போயிட்டு வந்தோடனே கொஞ்சம் உடம்பு முடியாமல் போயிடுச்சு, அதனால தான் போட முடியல. இனிமேல் ரெகுலராக வரும். இந்த கோவில் எங்கே அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டத்தில் பைரவருக்கென்று தனியாக அமைக்கப்பெற்ற ஒரு கோவில். நான் ஏற்கனவே 108 பெருமாள் 60 அடி அம்மன் கோவில் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுலேருந்து 1 கிலோமீட்டர் தான் இந்த கோவில். இடத்த பாருங்கள், லொக்கேஷன் வந்து செம்மையாக இருந்துச்சு. அங்கே தான் நம்ம செல்லக்குட்டி செல்வ விநாயகாவை நிப்பாட்டிட்டு கோயிலுக்குள்ளே எல்லா நம்ம சொந்தங்கள் எல்லாரையும் அனுப்பி விட்டாச்சு. எல்லாரும் கோவில் உள்ளே போயிட்டாங்க. நான் கடைசியாக எல்லாரும் அனுப்பிட்டு கடைசியாக என்ட்ரி ஆகி போயிட்டே இருக்கேன். இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. நீங்கள் வந்து இங்கே வந்து என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க, உள்ளே நுழையும் போதே பார்த்தீங்கன்னா பைரவர் சிலை வச்சுருப்பாங்க. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா சிங்கத்தோட சிலை வச்சுருப்பாங்க. செம்மையாக இருக்கும். இதோட விசேஷம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உள்ளெல்லாம் என்ட்ரன்ஸ்லாம் போயிட்டு உள்ளே சாமி பார்க்க போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 12 படி ஏறி தான் நம்ம வந்து போய் சாமி பார்ப்போம். ஒவ்வொரு படிக்கும் ஒவ்வொரு ராசி வந்து அதில் வந்து எழுதியிருப்பாங்க. மேசம், ரிஷபம், அந்த மாதிரி மீனம் வரைக்கும் எழுதியிருப்பாங்க. நீங்கள் என்ன ராசியோ அதில் நின்று வேண்டுனா நல்லது நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். இப்போ நான் மகரம்ங்கிறனால மகரப்படியில் நின்னேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து மிதுனம்ங்கிறனால மிதுனத்தில் நின்னேன். அந்த மாதிரி யார் யார் என்னென்ன ராசியோ அதில் பார்க்கலாம். அங்கே வந்து சித்தர் வந்து இருப்பாங்க. சித்தர்னு அவங்கள சொல்ல முடியாது. அவங்கள பார்க்குறதுக்கு அந்த இதெல்லாம் ஃபுல்லாக நிர்வாகம் அவங்க தான் வந்து அந்த பூஜை பண்ணுவாங்க இல்லையா பைரவருக்குன்னு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குகைக்குள்ளே உட்காந்து தான் வந்து அவர் வந்து பூஜை பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து பாதி வீடியோ உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். Thank you.